vizhithuliயின் வணக்கங்கள். நம்ம கடந்து வந்த பாதைகள்னு இருக்கு இல்லையா? எப்போதுமே கடந்து வந்த பாதையே அதை நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம போகக்கூடிய தூரத்தை வந்து மறந்துடுவோம் அப்படிங்கிறது ஒரு விடயம் எல்லாருக்குமே இருக்குது. அது உண்மையும் கூட தான். ஆனால் நம்ம எந்த வழியில் நாம் எப்படியாக நம்ம பாதையை கட்டமைச்சிருக்கோம் அதை பொறுத்து தான் அது இருக்குது. அப்போ நம்ம கடந்து வந்த பாதையில் பல முட்படிகள் உண்டு. அதை எப்படியெல்லாம் நம்ம கடந்திருக்கிறோம். நம்மளுக்காக ஒவ்வொரு விடயமும் செய்யும்போது நம்ம பெற்றோர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், நம்மளோட உறவுகளாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு வந்துட்டு அவர்கள் பார்வையிலிருந்து அது சரியாகத்தான் நம்மளை கட்டமைப்பாக தான் நினைப்பாங்க. ஆனால் நமக்குள்ளே ஒவ்வொருத்தருக்கும் தான் தெரியும் அதில் இருக்கக்கூடிய அந்த கடினங்கள், அது எப்படியாக நம்ம அதை கடந்து வந்திருப்போம் போது ஒவ்வொருத்தருக்கும் அந்த வழி தெரியும். ஸோ இப்படியாக என்னுடைய கடந்த காலங்களில் நான் கடந்த எப்படியாக ஒவ்வொரு இடத்துலையும் அவமானங்கள், அதில் வந்துட்டு மனவேதனைகள் இப்படியெல்லாம் அமைந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு விடயத்தையும் நம்ம பார்க்கலாம். அதில் நண்பர்களுடைய துணை எப்படியாக இருந்தது, நான் எந்த இடத்துலலாம் வந்துட்டு விலகி நின்னேன், இப்படியான பல விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி உட்காந்து யோசிக்கும்போது எனக்கே வந்துட்டு அதை நினைத்தாலே எனக்கு இப்போவும் கண் கலங்கக்கூடிய விடயங்கள் தான். நான் ஒரு டிசபிலிட்டி பர்சன். ஆனால் எனக்கு ஒரு நல்லது நடக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பெற்றோர்கள் வந்துட்டு 3ஆம் வகுப்புலேயே வந்துட்டு ஒரு டிசபிலிட்டி ஸ்கூலில் போய் சேர்க்குறாங்க. ஸோ அங்கே நம்ம இருக்கிறோம். ஆனால் என் டிசபிலிட்டி பர்சனோட டிசபிலிட்டி பர்சன் அவன் இருக்கும்போது அது ஒரு விதமாக இருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஆனால் மனதுக்குள்ளே ஒரு வித படபடப்பு இதெல்லாம் இருக்கும். அந்த வயதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு துணி துவைச்சி இது பண்ணி எல்லாமே நம்மளே பார்த்துக்கிறங்கிற போது என்னை போல தான் மற்றவர்களும் அப்படிங்கிற போது அதில் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய மன வலிகள்ங்கிறது, உணவுக்கே கஷ்டப்பட்ட விடயங்கள். இன்று வந்துட்டு இருக்கக்கூடிய ஹாஸ்டல்லாம் வந்துட்டு வேறு. ஆனால் அன்னைக்கு உணவு கிடைப்பதே ஒரு சிக்கலான விடயங்களெல்லாம் வாழ்ந்திருக்கோம். எவ்வளோ ஒரு பசியோடலாம் வாழ்ந்திருக்கிறோம். வேக வைக்காத சோறை கூட சாப்பிட்ட விடயங்கள்லாம் உண்டு. ஸோ அப்படிலாம் வந்துட்டு அந்த வயதில் வந்துட்டு கடந்து நம்ம வந்திருக்கிறோம். ஸோ சில நேரங்களில் நமக்கு வந்துட்டு பல மனிதர்களை பார்க்கும்போது, அதுவும் நான் டிசபிலிட்டியாக இருந்து ஒவ்வொரு மனிதர்களையும் நான் ஸ்கூல் லெவல்லையும் சரி, கல்லூரிகள் லெவல்லையும் சரி, வேலையை பார்க்க போன இடங்கள்லையும் சரி, இல்லை கிராமத்தில் இருக்கக்கூடிய விடயங்களையும் சரி, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எனக்குள்ளேயே வந்துட்டு ஏனோ ஒரு விதமான அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். நார்மலான ஒரு லைஃப் வாழ்கிறோமா அப்படிங்கிற ஒரு மனவேதனை எனக்குள்ளே உண்டு. ஏன்னா சில இடங்களில் நண்பர்கள் நம்மளை வந்துட்டு அவாய்ட் பண்ணும்போது, சில இடங்களில் நம்ம இதை செய்ய முடியலைங்கிற நமக்குள்ளே ஒரு வரக்கூடிய வேதனை, இதை நம்ம செய்ய முடியும் ஆனால் நம்மளை கண்டுக்காமல் போகிறாங்களேங்கிற ஒரு விடயம். ஸோ அவாய்ட் பண்ணணும்னு நினச்சி அவங்க பண்ணுறதில்ல, ஆனால் நம்ம செய்ய முடியாதோன்னு அவங்க நினச்சிருவாங்க. இப்படியாக ஒவ்வொரு விடயத்திலும் நம்ம வந்து தள்ளி வைக்கப்படுறோமோ அப்படிங்கிற அந்த ஒரு மனவேதனை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான்லாம் ஒரு 25-30 வயசு வரைக்கும் கூட அழுதுருக்கேன். இன்றைக்கும் கூட அந்த கண்களை அதையெல்லாம் நினச்சா என் கண்கள் கலங்கும். ஒரு தாய் எப்படியாக ஒரு மகளோடைய விடயத்தை வந்துட்டு பார்ப்பாங்க அப்படிங்கிறது தான். நான் யூஜி படிச்சுட்டு நான் இருக்கும்போது இப்போ வேலைக்காக நான் ஒரு இடமா சென்னையிலலாம் போய் ட்ரை பண்ணுறேன், வாய்ப்புகள் கிடைக்கல. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்து வேலைக்கு ட்ரை பண்ணுறேன், ஆனால் ஏமாற்றப்படுறேன், வந்துட்டேன். ஆனால் வந்துட்டு ஏன்னா ஒரு உறவினர் வீட்டில் இருந்து நம்ம எவ்வளோ நாள் தான் வந்து அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க முடியும். ஸோ அப்போ அந்த கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது, நம்ம வந்துட்டு திரும்பி ஊருக்கு வந்துட்டோம். ஆனால் ஊரில் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இப்போ கிராமத்தில் இருக்கக்கூடிய பசங்களோட அவங்களோட ஒருங்கிணைச்சிக்கிட்டு கிரிக்கெட்டுக்கு கபடி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே நம்ம என்னையும் வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு அண்ணன் இல்லாமல் போக மாட்டான், அண்ணன் வந்து என்னையும் வந்துட்டு கூடவே கூட்டிகிட்டு போகிற அந்த விடயங்கள் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. பட் வந்து நான் வந்துட்டு இருந்தேன்னா எனக்கு தனிமையை தான் நான் அதிகமாக விரும்ப நினச்சேன். ஏன்னா நம்ம என்னடா இப்படி இருக்கிறோமே, ஏன்னா என்னுடைய கிராமங்களையும் சரி பல இடங்களையும் சரி என்னை போல் ஒரு டிசபிலிட்டியாக இருக்கக்கூடியவங்க படக்கூடிய அந்த அவங்க இருக்கக்கூடிய அந்த விடயங்கள், அவர்களை மற்றவர்கள் சொல்லக்கூடிய பேசக்கூடிய திட்டக்கூடிய விடயங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது இப்படித்தானே நம்ம வந்துட்டு தனியாக போகும்போது நம்மளையும் இப்படித்தான் பேசுவாங்களோ, ஸோ நம்ம இதே மாதிரி இருந்தோம்னா, ஏன்னா ஒருத்தர் சார்ந்து வாழக்கூடியதெல்லாம் அவர்களை வசைப்பாடினா கூட அவர்களுக்கு அதை கேட்பதற்கு கூட ஆள் இல்லாத ஒரு நபராக அவர்கள் நடமாடுகிறார்களோ, ஸோ இப்படியாக நம்மளும் மாறிடுவோமோ, நமக்கும் இப்படியாக நடந்துருமோ அப்படிங்கிற அந்த ஒரு வேதனை. இப்படி நம்ம படிச்சுட்டு இப்படி உட்காந்துருக்கோமே, அவர்களாவது படிக்காமல் அவர்கள் வாழ்க்கையை வந்துட்டு இழந்திருக்கிறாங்க, நம்ம படித்தபடி இப்படி உட்காந்துருக்கோமே அப்படின்ட்டு சாப்பிடக்கூட மனசு வராது. அப்போல்லாம் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டேய் என்னடா என்னடா இல்லை, ஸோ உனக்கு என்ன குறைச்சல், எதுக்கு நீ வந்துட்டு இப்படி இது பண்ணுற அப்படின்னு சொல்லலாம் சொல்லுவாங்க. ஆனால் என் மனசுக்குள்ளே என்ன ஓடுதுங்கிறது எங்கள் அம்மாவுக்கு தெரியாது. பட் ஆனால் ஏதோ ஒரு விடயம் இவன் சிந்திச்சுக்கிட்டு இருக்காங்கிறது மட்டும் அவங்களுக்கு தெரியுது. அப்போ சாப்பிட்றதுக்கெலாம் மல்லு கட்டி தான் சாப்பிட சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிடும்போது எனக்கு வந்துட்டு அப்போவே வந்துட்டு சாப்பிட அள்ளி வைக்க முடியாது, என்னை அறியாமலே கண்கள் கலங்கும், அப்போ விற்கும் எனக்கே. ஸோ ஏன்னா எங்கள் அம்மா பாத்திரக்கூடாதுன்னு நான் அப்படியே திரும்பிக்கிட்டு அப்படியே கண்களை அப்படியே இது பண்ணிக்கிட்டு அப்படிலாம் நான் இருந்திருக்கேன். நான் இப்போ சொல்லும்போது கூட எனக்கு அது ஒரு உணர்ச்சி விடயமாக தான் எனக்கு இருக்குது. ஆனால் அந்த ஸ்கூல் படித்த காலத்திலேருந்து நான் பணி செய்த இன்றைய காலம் வரைக்கும் கூட, ஏன்னா இப்போ எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. ஆனால் அன்னைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா படுத்திருந்தேன்னா தலகாணி ஈரமாயிரும். ஏன்னா கண்கள் கலங்கிக்கிட்டே இருக்கும். ஏன்னா எப்போ தூங்குறேன்னு எனக்கே தெரியாது. எதையாவது ஒரு விஷயத்தை சிந்திச்சுக்கிட்டே இப்படியாக இருக்கும். ஆனால் இதில் என்னென்னா, என் தாய் என்ன பண்ணுவாங்கன்னா, குப்புற படுத்து கிடப்பேன்னா ஒரு 2 மணி கூட இருக்கும். என் தாயோட கை அப்படியே என் கண்ணை நோக்கி வரும். இருட்டில் தான் இருக்கும், கண்ணை நோக்கி வரும். ஏன்னா கண்கள், ஏன்னா உடம்பு வந்துட்டு அதிர்வாக இருக்கும் போல் அப்படிங்கிறது எனக்கு அப்புறம் தான் உணர்ந்தேன். எப்படிடா அம்மா வந்துட்டு என்னடா, ஏன்னா நான் தூங்கலைங்கிறது எங்கள் அம்மா கவனிச்சுட்டு அவங்க தூங்காமல் இருப்பாங்க. பயம் அவங்களுக்கு, எங்கே நம்ம பிள்ளை எதுவும் செஞ்சுக்கிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயமாக என்ன நமக்கு தெரியலை. ஆனால் ஒன்றுமே இருக்காது. ஆனால் எனக்குள்ளே ஒரு மன வேதனையை, ஒரு தாய் வந்துட்டு அதெல்லாம் இது பண்ணும்போது இப்போ நினச்சேன்னா எனக்கு எப்படி இந்த தாயால் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்குன்னு ஒரு குடும்பமும் இருக்குது. நான் என்னுடைய பிள்ளைகள் குழந்தைகளும் தனியாக தான் இருக்கிறேன்.
ஆனால் என்னை முழுமையாக எனக்காகவே யோசிச்சுக்கிட்டு நான் எதுவும் செஞ்சிருவேனோ, எதுவும் பண்ணிடுவேனோ, என்ன பண்ணுறானோ அப்படின்னு அது என்கிட்ட நேரடியாக பேசினாலும் வச்சாலும், என்னடா இப்படி பண்ணுற, இப்படி செய்கிற அப்படின்னு என்கிட்ட எது பண்ணாலும் என்னுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு, நான் கஷ்டப்படுறேன், வருமானம் இல்லாத கஷ்டப்படுறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக தான் என் தாய் இருக்கிறாங்க. உண்மையிலே ஒரு தாய்ங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம் மாற்றி ஒவ்வொரு குழந்தையும், இத்தனைக்கும் நாங்கள் அண்ணன் தம்பி 4 பேர், ஒவ்வொருத்தரை பற்றியும் தனித்தனியாக வந்துட்டு அந்த அக்கறை காட்டக்கூடிய விடயம் அது தாய்க்கு ஈடு வேறு எதுவுமே இல்லை. தந்தையாவது எல்லாவற்றையுமே வந்துட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தனியாக போய் யாருக்கும் தெரியாமல் அழுதுட்டு போயிடுவாங்க. ஆனால் தாய்ங்கிறவங்க அப்படி இல்லை, அது ஈடு வேறு எதுவுமே இல்லைங்க. என் தாயோடைய விடயத்துலேருந்து அவங்களுடைய இதை நான் பேசணும்னு நினச்சேன், அதனால் இது பேசுகிறேன். இதே போல் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விடயங்கள் எனக்குள்ளே இருக்குது. நமக்காக செய்த விடயங்கள் சரின்னு நினைக்கக்கூடிய விடயங்கள் இருக்குது. ஆனால் அது எனக்கு எந்த அளவிற்கான பாதிப்பையும் கொடுத்தது அப்படிங்கிற விடயங்களும் சில விடயங்கள் இருக்குது இல்லையா? அது ஒரு பார்வை ஒரு பக்கம் இருந்தாலும், தாயின்னு சொல்லும்போதே ஆட்டோமேட்டிக்காக நம்மளை அறியாமலே அந்த கண்கள் கலங்குது பார்த்திங்களா? கஷ்டங்கள் எல்லாருக்கும் வருங்க. ஆனால் அந்த கஷ்டத்தில் இருந்து மீளணும். எப்படி ஒரு தாயோ அதே போல் தான் மனைவி அமைகிறதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்கிறான் இல்லையா? ஸோ சரியான மனைவி, நம்மளை புரிந்து கொண்ட மனைவி அமைஞ்சிட்டான்னு வச்சுக்கங்களேன், அவன் தாங்க மிகப்பெரிய அந்த உலகத்தில் கோடீஸ்வரன். ஸோ அது எனக்கு அமைஞ்சிருக்கு. இதே போல் உங்களுக்கும் அனுபவம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி உறவுகளே.